தினசரி கவலைகளாலும் தீராத மன அழுத்தத்தாலும் உங்க மனசு ரொம்ப பாரமா இருக்கா? அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்தா நீங்க தனியா இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. நாம வாழ்ற இந்த நவீன உலகத்துல எண்ண முடியாத பொறுப்புகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் நடுவுல சிக்கி நம்ம மனசு அமைதியை தேடி தவிக்கிறது ரொம்ப இயல்புதான். ஆனா சில நொடிகளிலேயே உங்க ஆன்மாவுக்கு ஆறுதல் தந்து மனசை ஒரு மலை மாதிரி உறுதியாக்கக்கூடிய சில வார்த்தைகள் இஸ்லாத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோல உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த திக்ர்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. இது அல்லாஹ்வோட நாம பேசுற ஒரு உரையாடல். நம்ம பலவீனத்தை ஏத்துக்கிட்டு அவனோட எல்லையில்லாத கருணையில தஞ்சம் அடையிற ஒரு அற்புதமான வழி. இன்னைக்கு நம்மளோட வேகமான வாழ்க்கையில மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா மாறிடுச்சு. எதிர்காலத்தை பத்தின பயம், கடந்த காலத்துல செஞ்ச தவறுகள், நிகழ்காலத்துல இருக்கிற சுமைகள்னு ஏதோ ஒண்ணு நம்ம மன அமைதியை கெடுத்துக்கிட்டே இருக்கு. சில நேரங்கள்ல இந்த பாரம் தாங்கவே முடியாத மாதிரி தோணலாம். இந்த மாதிரி உணர்வுகளை நீங்க அனுபவிச்சிருந்தா islam உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு தீர்வை காட்டுது. சர்வ வல்லமையுள்ள allah திருக்குரான்ல சொல்றான், தெரிந்து கொள்க, அல்லாஹ்வின் நினைவால்தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. இந்த ஒரு வசனமே போதும் நம்ம எல்லா கவலைகளுக்குமான மருந்து எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க. அந்த நினைவு கூர்தல், அதாவது திக்ருடைய மிக சக்தி வாய்ந்த சில வடிவங்களைத்தான் நாம இப்போ பார்க்க போறோம். லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு. அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. இந்த வார்த்தையை நீங்க முழு மனசோட சொல்லும்போது என்ன நடக்குதுன்னு தெரியுமா? உங்க இதயத்துல அல்லாஹ்வைத் தவிர வேற எதுக்குமே யாருக்குமே முக்கியத்துவம் இல்லைன்னு நீங்க தைரியமா சொல்றீங்க. அப்படி சொல்லும்போது உங்க கவலைகள், உங்க பயங்கள், உங்களை வாட்டி எடுக்கிற பிரச்சனைகள், மனுஷங்களோட எதிர்பார்ப்புகள்னு எல்லாமே அல்லாஹ்வோட சக்திக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னு ஆகிடும். மனசு ரொம்ப குழப்பமா இருக்கும்போது ஒரு நூறு முறை சொல்லிப் பாருங்க. சிதறி கிடக்கிற உங்க எண்ணங்கள் எல்லாம் ஒரே இடத்துல குவிவதை நீங்க உணர்வீங்க. அவனே அமைதியின் பிறப்பிடம். இந்த திக்ர் உங்க ஈமானை, உங்க நம்பிக்கைய புதுப்பிச்சு எந்த புயல் அடிச்சாலும் அசைக்க முடியாத ஒரு மன உறுதியை உங்களுக்கு தரும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த திக்ரை பன்னிரண்டு வானவர்கள் தமக்கிடையே இதை எடுத்துச் செல்பவர் யார் எனும் விஷயத்தில் போட்டியிட்டுக் கொண்டிருந்ததை நான் கண்டேன் என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. இப்போது நாம் பார்க்கப் போகும் திக்ர் ஒரு நன்மைகளின் ஜாக்பாட்.
குறைந்த நேரத்தில் கணக்கில்லாத நன்மைகளை அள்ளித்தரும் ஒரு புதையல். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவி அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நான் உன்னை விட்டுச் சென்ற பிறகு நான்கு வார்த்தைகளை மூன்று முறை சொன்னேன். நீ காலையிலிருந்து செய்த திக்ரை விட என் வார்த்தைகளுக்கு எடை அதிகம் என்று சொன்னார்கள். அந்த மேஜிக் வார்த்தைகள் இதோ: சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹ்வை தூய்மையுடன் புகழ்கிறேன். அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவிற்கும், அவனுடைய பொருத்தத்தின் அளவிற்கும், அவனது அரியணையின் எடை அளவிற்கும், அவனுடைய வார்த்தைகளின் மை அளவிற்கும் நான் அவனை துதிக்கின்றேன். நேரமே இல்லை என்பவர்களுக்கு இது ஒரு கோல்டன் வாய்ப்பு. காலையில் வெறும் மூன்று முறை இதைச் சொன்னால் போதும். உங்கள் நன்மைத் தராசு நீங்கள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு கனமாகிவிடும். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் அறிவிக்கிறார்கள், மூன்று சொற்கள் உள்ளன. அவை அல்லாஹ்வின் அர்ஷை சுற்றி உலாவும். அவை ஒரு தேனீயின் ஓசையைப் போன்ற ஓசையுடன் இருக்கும். அவை என்னவென்றால், Subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு. இந்த திக்ரை அடிக்கடி சொல்லுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நம்முடைய வாழ்வில் நாம் அறியாமையாலோ அல்லது வேண்டுமென்றோ பல தவறுகளைச் செய்து விடுகிறோம். அந்த தவறுகள்தான் நம்முடைய மன அமைதியை குலைத்து இறைவனின் நெருக்கத்தை விட்டும் நம்மை தூரமாக்குகின்றன. ஆனால் நம்முடைய பேரருளாளன் அல்லாஹ் தன் அடியார்களின் பாவங்களை மன்னிக்கவும் அவர்கள் தம்மை நோக்கித் திரும்பவும் எப்போதும் காத்திருக்கிறான். அதற்காகத்தான் அவன் நமக்கு பாவ மன்னிப்பு என்ற ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்கியுள்ளான். இன்று நாம் அந்த பாவ மன்னிப்பை பெறுவதற்கான ஒரு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த துஆவை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். இதன் பொருள், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். இந்த சிறிய வாக்கியம் நம்முடைய கடந்த கால தவறுகளுக்காக வருந்துவதையும் எதிர்காலத்தில் நன்மையான வாழ்க்கையை வாழ உறுதியேற்பதையும் உள்ளடக்கியுள்ளது. இந்த காணொளியில் இந்த எளிய துஆவின் ஆழமான அர்த்தத்தையும் அதன் மூலம் நாம் பெறும் நன்மைகளையும் பாவ மன்னிப்பு கோருவதற்கான சரியான வழிகளையும் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அல்லாஹ்வின் கருணையை நாடி பாவ மன்னிப்பு பெறுவதற்கான இந்த ஆன்மீக பயணத்தில் நாமும் பங்கு பெறுவோம். இந்த துஆவை உள்ளபூர்வமாக நாம் ஓதும்போது அல்லாஹ் நம்முடைய சிறிய மற்றும் பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். ஒரு அடியான் தன் தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கும்போது அவன் அந்த அடியானை நேசிக்கிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் நூறு முறைக்கு மேல் பாவ மன்னிப்பு கோரியுள்ளார்கள். நாமும் இந்த நன்மையை தவறவிடக் கூடாது. நாம் பாவம் செய்யும்போது நம்முடைய மனம் ஒருவித பாரத்துடனும் குற்ற உணர்வுடனும் இருக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ் என்று நாம் கூறும்போது அந்த பாரம் நீங்கி மனதிற்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கிறது. அல்லாஹ்விடம் சரணடைவதன் மூலம் நம்முடைய கவலைகள் குறைகின்றன, உள்ளம் சாந்தியடைகிறது. நாம் பாவ மன்னிப்பு கோரும்போது நாம் அல்லாஹ்வை நோக்கி நெருங்குகிறோம். அவன் நம்முடைய வேண்டுதல்களை செவியேற்கிறான், நம்முடைய துயரங்களை துடைக்கிறான். அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையே உள்ள தொடர்பு மேலும் வலுவடைகிறது. அவனது அன்பையும் கருணையையும் நாம் உணர முடியும். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும்.